இதுதான் எங்கள் ஏரியா சிலை. பூஜை வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. அடிக்குது ஃபாஸ்டா. ஆ போடு போடு போடு. கேஆர்பி டேமுக்கு போனோம்னா நமக்கு அங்கே நிறைய கூட்டம் வரும். நிறைய பேர் அங்கே தான் கரைப்பாங்க. கைஸ் வந்தாச்சு. சிலை கரைக்கிற இடம் இதுதான். சிலை வண்டி வந்துக்கிட்டே இருக்கு. அவங்களும் எடுத்துட்டு போய் கரைச்சிக்கிட்டே இருக்காங்க. உள்ள ஆக்சுவலி எவ்வளோ வண்டி நிற்குது. அளப்பறைகள் அப்படியே கிரைனில் தூக்குறாங்களா, அதுலேருந்து எடுத்துன்னு போய் அப்படியே ஆற்றுல விட்டுருவாங்க. இங்கே பாருங்க guys, இறக்குறாங்க. அவ்வளோதான், கொஞ்ச நேரத்தில் கரைஞ்சிரும். ஓ உள்ள போகுது உள்ள போகுது. மக்களுக்கு இது வரைக்கும் தான் போகிறதுக்கு அலோடு. எடுத்துட்டு போகிறாங்க. அப்பா ஆ அங்கேருந்து தெரியுது பாரு. ஓகே, அங்கேருந்து எடுத்துன்னு போய் அந்த இடத்துல கரைச்சிருவாங்க அவங்க. வரலாவா வரலாவா, எல்லாம் ஒதுங்க ஒதுங்க, வலி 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 தூக்குறாங்க.
பாய் பாய் சொல்றாரு. ஹாப்பியா ஆடின்னு போறது. பாய் சொல்லிட்டு போறாரு.
இந்த இடத்துல இறக்குறாங்க. அவ்வளோதான். என்ன sound. Okay okay, ready ready. அந்த தம்பி பாருங்க இறங்குவான் அந்த பெல்ட்டு கழட்ட. அவ்வளோதாங்க. ஆ பெல்ட் ஆட்டோமேட்டிக்காக கலந்துருச்சு. ஓகே, அப்படி கழட்ட முடியலன்னா இந்த தம்பி இறங்கி கழட்டுறா அப்படி. Okay guys.